கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்த கன்றுக்குட்டியை வந்து எப்படி வந்து நம்ம வந்து பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்றைய கன்று நாளைய பசு அப்படிங்கிறத வந்து சிம்பிள் லாஜிக்லேயே நம்ம சொல்கிறோம். அது இன்றைக்கி வந்து நம்ம வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அடுத்த வருஷத்தில் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து மாடாகி நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலனையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட்டையும் அந்த மாடு தருமானு கேட்டால் 100% நம்ம தரும். அந்த கன்றுக்குட்டி, அதாவது பிறந்த கன்றுக்குட்டியை வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும், அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். அது ஃபஸ்ட்டு வந்து இப்போ மாடு வந்து கன்று போடுதில்ல, மாடு கன்று போடுது அப்படின்னா ரெண்டு விதமாக வந்து மாடு வந்து கன்று போடும். அது என்ன ரெண்டு விதமாக போடும் அப்படின்னா, சில மாடுகள் வந்து படுத்துக்கிட்டு சில மாடு வந்து கன்று போடும். சில மாடுகள் என்ன பண்ணும்னா நின்றுக்கிட்டே வந்து கன்று போடும். அதாவது படுத்துக்கிட்டு மாடு கன்று போடுறப்ப வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அதே நின்றுக்கிட்டு போடுது அப்படிங்கிறப்ப வந்து மாடு வந்து அந்த கன்றுக்குட்டி போடும் அப்படிங்கிறப்ப வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கால் ஒரு தலை வெளியில் வரும் அப்படிங்கிறப்ப அந்த தலை வந்து டேரெக்ட்லி வந்து கீழே மண்ணில் முட்டி அதனால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வரும். சில கன்றுக்குட்டிகள் வந்து இப்படி தலையை திருப்பிட்டு படுத்துச்சுன்னா அந்த ஷோல்ட்ரு வந்து அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறப்ப நின்றுக்கிட்டு போடுற மாடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த மாட்டு பக்கத்தில் போய் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாட்டோட காலும் ரெண்டு அதாவது ஒரு ரெண்டு காலும் ஒரு தலை வெளியே வந்துருச்சுன்னா அதை கையை வச்சு ஃபுல்லாக நீங்கள் இழுத்து கன்றுக்குட்டியை கீழே போட்டுருங்க. ஏன் அந்த மாடாவே போட்டுட்டு விட்டிங்கன்னா மாடு வந்து நின்றுக்கிட்டே போட்டுச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வந்து அந்த ரெண்டு காலும் ஒரு தலையும் தெரிஞ்சிச்சுன்னா உடனே நீங்கள் வந்து இழுத்துருங்க. இதுதான் நான் சொல்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படி நம்ம பண்ணுறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புலேருந்து நம்மளோட கன்றை வந்து நம்ம வந்து பாதுகாக்கலாம். இது ஃபஸ்ட்டு பாதுகாப்பு. இது ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ படுத்துக்கிட்டு போடுதுல்ல, படுத்துக்கிட்டு போடுச்சுன்னா அதில் எந்த விதமான இது பிரச்சனையுமே இருக்காது. அது பாட்டுக்கு டக்குன்னு, அதாவது காலு தலை வந்துச்சுன்னா அது பாட்டுக்கு டக்குன்னு வந்துடும். அதே படுத்துக்கிட்டு போட்டாலும் சரி, அதே மாதிரி நின்றுக்கிட்டு போட்டாலும் சரி, அந்த கன்றுக்குட்டி வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பாப்புலராக எப்படி சொல்கிறேன்னா ஒரு வரைமுறையோடு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கன்றுக்குட்டி மேலே இருக்குல்ல, அது எதையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணாதீங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த கன்றுக்குட்டியை இருந்தோன்னா அது ஒரு நூல் சாக்கு இருக்குல்ல, அந்த நூல் சாக்கில் வந்து அந்த கன்றுக்குட்டியை போட்டுருங்க. ஆனால் தயவு சொல்கிறேன், அந்த சிமெண்ட்டு சாக்கு வேறு யூரியா சாக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த சாக்கெலாம் நீங்கள் போடாதீங்க. ஏன் போடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து வழுக்கும். வழுக்கிறப்போ ஏன்னா அந்த கன்றுக்குட்டி மேலே இருக்கிறதும் அதேமாதிரி அந்த சாக்கில் இருக்கிறது அந்த ஒரு அழுத்தத்துக்கும் வந்து டக்குன்னு அது கீழே பட்டுச்சுன்னா அந்த கன்றுக்குட்டியோட கால் வந்து வழுக்குச்சுன்னா டக்குன்னு காலில் கூட முறிவு ஏற்படாது, கால் கூட உடஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறனால கம்பல்சரி அந்த சிமெண்ட் சாக்காக இருக்கட்டும், யூரியா சாக்குகள் அப்படிங்கிறத அதை வந்து நீங்கள் தவிர்த்துட்டு நூல் சாக்கை பயன்படுத்துங்க. அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரெண்டாவது பாதுகாப்பு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத, அதாவது கன்றுக்குட்டி வந்து மாடுகிட்ட நீங்கள் இழுத்து போட்டீங்க, சாக்கு போட்டு மாடுகிட்ட இழுத்து போட்டீங்க, மாடு எல்லாமே இது பண்ணிடுச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து குழாம்பை கிள்ள முடிஞ்சால் நீங்கள் குழாம்பை கிள்ளுங்க. ஏன்னா சில பேர் வந்து குழாம்பை கிள்ளுவாங்க, அது வந்து அவங்களோட ஒரு முறையாக இருக்கும். அதனால் அதை கிள்றதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதேமாதிரி கிள்ளாமல் விட்டுட்டாலும் அது பிரச்சனையும் கிடையாது. போக போக அந்த கன்றுக்குட்டி வந்து நடக்க நடக்க வந்து அந்த குழம்புலாம் வந்து அதாவே தேஞ்சிரும். அதனால் அதில் அந்த எந்த விதமான பயமோ எந்த ஒரு விஷயமோ அதில் வந்து நடக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கன்றுக்குட்டி வந்து மாட்டோட வயிற்றுல இருக்கிறப்போ வந்து தலைகளை திரும்புறதுக்கு கூட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது இப்போ சினை மாடுகளாக இருக்குது, கிராமப்புறங்களாக இருக்குது அப்படிங்கிறப்ப மாடுலாம் வந்து மேய்ச்சலுக்கு போய்கிட்டே இருக்குல்ல, அப்போ வந்து அந்த ஒரு ரன்னிங்லேயே மாடு இருந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மாட்டுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே வராது, எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. அதே வந்து எதனால் ஒரு பிரச்சனை ஆச்சு, மேடு பள்ளத்தில் ஏறி இறங்குறதுல அப்போ வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து டப்புன்னு வயிற்றுக்குள்ளே வந்து திரும்புறதுக்கு கூட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது இப்போ மாடோட ஒரு டேரெக்ஷன் எப்படி அப்படின்னா, கன்று போடுது அப்படின்னா ஒரு தலை ரெண்டு கால் தான் வெளியே வரும். அதே கன்றுக்குட்டி வந்து திரும்பிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த ரெண்டு காலும் ரெண்டு தலையும் வந்து கீழே இருக்கும், அந்த ரெண்டு கால் மட்டும் தான் வெளியில் வர மாதிரி இருக்கும். அதனால் தலைகளாக கன்றுக்குட்டி திரும்பிருங்கிறப்ப அது திரும்பி போட்டுச்சு அப்படின்னா மாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படும்னு கேட்டால் 100% வந்து மாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படும். அப்படி ஏற்படுது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து டக்குன்னு அதை வந்து சரி செய்யணும். அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னா, ஏன்னா வயிற்றுக்குள்ளே வந்து தலைகளாக இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து அந்த கோலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது தண்ணீர்னு சொல்லுவோம்ல, அந்த தண்ணீரை வந்து அதிகமாக குடிச்சிருந்துச்சுன்னா கன்றுக்குட்டி போட்டோன்னா அதை நம்ம எடுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். கன்றுக்குட்டிக்கு வந்து சும்மா சும்மா சிறுமிக்கிட்டே இருக்கும், சளி ஒழுகிறதா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வரும். அதை நம்ம எப்படி வந்து நம்ம குணப்படுத்தணும் அப்படின்னு கேட்டால், கன்றுக்குட்டி போட்டோன்னா வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து தலையெல்லாம் திருப்பி வரும். ரெண்டு காலும் ஒரு தலையும் கீழே இருக்க மாதிரி ரெண்டு காலும் மேலே பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேர் வந்து இங்கிட்டு ரெண்டு பக்கம் நீங்கள் வந்து குலுக்குனீங்க அப்படின்னா அது குடிச்சிருக்கிறது எல்லாமே அந்த தண்ணியில் இருக்குல்ல, அந்த குடிச்சிருக்கிறது எல்லா தண்ணியுமே கீழே வந்து டக்குன்னு எல்லாம் வெளியில் வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து அந்த சிறுநாஞ்சின்னு சொல்லுவோம்ல, நாக்குக்குள்ளே கையை விட்டு அதை எல்லாமே சுத்தம் பண்ணிடுங்க. அதேமாதிரி மூக்கில் வந்து நல்லா இது பண்ணி எடுத்துருங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காதில் ஊதுனாலும் ஊதுங்க. ஏதாவது ஒரு ஊதாங்கலையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ரெண்டு பக்கம் ரெண்டு காதுலையுமே ஒரு 3 தாட்டி வந்து ஊதுனீங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே ஒட்டு மொத்தமாக வெளியே வந்துடும். அது இல்லாமல் நம்ம அந்த தலைகளை வந்து நம்ம குலுக்குறோம்ல கன்றுக்குட்டியை, குலுக்கிறனால என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா கன்றுக்குட்டி வந்து மாட்டோட வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்ப வந்து ரொம்ப குறுங்கி போய் தான் இருக்கும். அதோட ரத்த ஓட்டமாக இருக்கட்டும், அதோட நரம்புலாம் வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருக்க மாதிரி இருக்கும், இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். இதே நம்ம இப்படி நம்ம குலுக்கிறனால வந்து அந்த நரம்பாக இருக்கட்டும், அதே ஒரு ரத்த ஓட்டமாக இருக்கட்டும், ரொம்ப சீராக ஓடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு பாதுகாப்பு, சரிங்களா? அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், கன்றுக்குட்டி போட்டதுலேருந்து நீங்கள் எல்லா முறையுமே நீங்கள் பண்ணிட்டீங்க. அதாவது கன்றுக்குட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், கன்றுக்குட்டி என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னா இருக்கட்டும் அப்படின்னு எல்லாமே நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் கம்பல்சரி அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் பண்ணணும். என்ன விஷயம் இந்த நீங்கள் அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், கன்றுக்குட்டிக்கு வந்து பிறந்த உடனே வந்து அந்த குழம்பு கிள்றதா இருக்கட்டும், சிறுநாஞ்சி எடுக்கிறதா இருக்கட்டும், தூக்கி குலுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த 30 செகண்ட் இல்லாட்டி 15 நிமிஷம் இல்லாட்டி 30 நிமிஷத்துக்குள்ள வந்து தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கொடுக்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுனால கன்றுக்குட்டி போட்ட உடனே வந்து இது எல்லாமே நீங்கள் பண்ணதுக்கப்புறம் வந்து 15 நிமிஷம் இல்லாட்டி 30 நிமிஷத்துக்குள்ளே வந்து அந்த 4 காம்புலையுமே ஃபஸ்ட்டு பால் வருதான்னு நின்று பாருங்கள். அதாவது ஒவ்வொரு காம்புலையும் கறந்து பார்த்து கறந்து பீச்சு விட்டு எந்தெந்த காம்பில் பால் வருது, எந்தெந்த காம்பில் பால் வரல, ஒரு காம்பில் வந்து திக்காக வருதா, ரெண்டாவது காம்பில் அதே மாதிரி திக்குன்னு வருதா, ஒரு காம்பில் பால் வர மாதிரி 4 காம்புலையுமே பால் வருதா, ஒரு காம்பில் பால் வரலையா, என்ன ஆகுது, ஒரு காம்பில் வந்து தண்ணி மாதிரி வருதா, ஒரு காம்பில் லேசாக வருதா, ஒரு காம்பில் வந்து திக்காக வருதான்னு காம்பில் முதல் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து பால் ஊட்ட அடிங்க. அந்த ஃபஸ்ட் டைமாக வந்து நீங்கள் வந்து முதல் முதலாக வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் தாய்ப்பால் கொடுக்குறீங்களா, அதுதான் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தலை சிறந்த ஒரு மருந்து எதுனா அந்த கன்றுக்குட்டிக்கு அந்த கொடுக்குறீங்க. இப்போ ஃபஸ்ட் டைமாக நீங்கள் கொடுக்குறீங்க அந்த ஒரு தாய்ப்பால் தான். அதுக்கப்புறம் கொடுக்குற தாய்ப்பால் எதுவுமே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஆனாலும் ஃபஸ்ட் டைமாக கன்றுக்குட்டி போட்டு அந்த கன்றுக்குட்டி அதோட மாட்டுக்கிட்ட அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறத வந்து குடிக்குதுல்ல, அந்த தாய்ப்பாலுக்கு இந்த உலகத்தில் எந்த விதமான ஈடு இணை அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. அந்த தாய்ப்பாலுக்கு வேறு எந்த ஒரு தாய்ப்பாலுமோ நிகர் கிடையாது. எந்த விதமான மருந்தோ மெடிசனோ எதுவுமே கிடையாது. அதான் சொல்கிற மாதிரி உலகிலே தலை சிறந்த மருந்து அப்படின்னா அந்த தாய்ப்பால் கொடுக்குது பார்த்தியா, அதுதான் தலை சிறந்த ஒரு மருந்துலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவமான ஒரு மருந்து. இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதுக்கு வந்து நான் ஒரு பர்டிகுலர் நான் வீடியோவை கண்டிப்பாக இதுக்கு வந்து நான் ரெடி பண்ணி போடணும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த தாய்ப்பால் மூலியமாக. அதனால் அதாவது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இதுக்கான ஒரு பர்டிகுலர் வீடியோ கூட நான் ரெடி பண்ணி நான் போடுறேன். அந்த ஃபஸ்ட் டைமாக அந்த கன்றுக்குட்டி குடிக்குதுல்ல, அந்த கன்றுக்குட்டி குடிச்சதுன்னா அந்த ஃபஸ்ட் டைமாக அந்த குடிக்கிற அந்த தாய்ப்பால் மட்டும்தான் அந்த கன்றுக்குட்டியோட ஒரு வாழ்க்கை தரத்தை அந்த ஒரு தாய்ப்பால் தான் தீர்மானிக்கும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களான்னு கேட்டால் அதான் உண்மை. ஏன்னா ஒரு கன்றுக்குட்டி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அந்த தாய்ப்பாலை வந்து எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நம்ம கொடுக்குறோமோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அந்த கன்றுக்குட்டியோட வாழ்க்கை தரத்தை வந்து நம்மளே தீர்மானிக்கலாம். எவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு நம்ம பால் கொடுக்குறோமோ 15 நிமிஷம் இல்லாட்டி 30 செகண்டுக்குள்ளே வந்து 30 நிமிஷத்துக்குள்ள வந்து அந்த கன்றுக்குட்டி நம்ம பால் கொடுக்குறோம். அந்த அந்த ஃபஸ்ட் டைமாக அந்த குடிக்கிற பால் வந்து ஒரு மகத்துவமான பால். அது எந்த அளவுக்கு ஃபஸ்ட் டைமாக நம்ம குடிக்க விட்றோமோ அந்த ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் கொடுக்கறது, 2 மணி நேரம் கழிச்சு கொடுக்குறதுனா அந்த தாய்ப்பால் வந்து எதுவுமே இல்லாமல் போயிடும். அதனால ஃபஸ்ட் டைமாக அந்த ஒரு 15 செகண்ட் 30 செகண்டுக்குள்ளே நீங்கள் குடிக்கணும்னா அந்த தாய்ப்பால் வந்து அதிகமான சத்து இருக்குல்ல, அந்த சத்து வந்து அதிகமான ஒரு ப்ரோட்டீன் இருந்ததுனால அது வந்து அதோட உடம்புக்குள்ளே போயிட்டு அந்த கன்றுக்குட்டி வந்து எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடையணும், எந்த அளவுக்கு ரத்தத்தோட சீர் பண்ணணும், எந்த அளவுக்கு வந்து அதோட வெப்பநிலையை வந்து மாற்றிக்கணும், எந்த அளவுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இப்போ நடக்கணும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த தாய்ப்பால் வந்து அதோட டிசைட் பண்ணும். அதை டிசைட் பண்ணுறனால தான் வந்து அந்த சில கன்றுக்குட்டிக்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மாட்டோட வந்து அது போட்ட கன்றுக்குட்டி வந்து 2 மடங்கு பெருசாக நிற்கும். அது வந்து பால் உற்பத்தியில் வந்து அதிகமான ஒரு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த கன்றுக்குட்டிக்கு எவ்வளோ நிமிஷம், 15 நிமிஷமாக 30 நிமிஷத்துக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு வந்து தாய்ப்பால் கொடுத்தாங்க அப்படிங்கிறத அந்த கன்றுக்குட்டிக்கு கொடுத்தனால தான் அந்த கன்றுக்குட்டி வந்து அந்த அளவுக்கு நிற்கிது. அதனால் எல்லா மாடு வச்சுக்க எல்லாருமே சரி, மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னா 15 நிமிஷம் இல்லை 30 நிமிஷத்துக்குள்ளே தாய்ப்பால் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்படி வந்து நீங்கள் வந்து கொடுக்காம விட்டுட்டீங்க, சரி அந்த கன்றுக்குட்டியே வந்து எந்திரிச்சு குடிச்சிக்கிட்டோம், நம்ம வந்து கறந்து கொடுக்கக்கூடாது, கையை வைக்க காம்பில் கை வைக்கக்கூடாதுன்னா காம்பில் கை வைக்கல, கன்றுக்குட்டிக்கு நீங்கள் பால் கொடுக்கல அப்படிங்கிறப்ப கன்றுக்குட்டியும் உங்களுக்கு வந்து ரொம்ப உடஞ்சி போயிடும். அதேமாதிரி அந்த மடியில் வந்து கையை வச்சு காம்பு பாலை பீச்சு விடல அப்படின்னா எந்தெந்த காம்பில் பால் வருது, எந்தெந்த காம்பில் பால் வரல அப்படிங்கிற எதுவுமே நமக்கு வந்து தெரியாமல் போயிடும். அதனால் கம்பல்சரி வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து எப்படி எப்படிலாம் பராமரிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஆனாலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், கன்றுக்குட்டி வந்து பிறந்து அந்த 15 நிமிஷம் இல்லை 30 நிமிஷத்துக்குள்ளே வந்து தாய்ப்பாலை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் வந்து கொடுத்து ஆகணும். அந்த கன்றுக்குட்டி குடிக்கிற அந்த முதல் தாய்ப்பால் தான் அதோட வளர்ச்சியாக இருக்கட்டும், அதோட எதிர்ப்பு சக்தியாக இருக்கட்டும், அதோட ரத்த ஓட்டமாக இருக்கட்டும், அதோட பால் நிறமாக இருக்கட்டும், அதோட வயசில் வந்து சினை பருவம் எப்படி வரணும், என்ன வரணும், அது இல்லாமல் சினை பறிக்கிறதா இருக்கட்டும், அதோட உற்பத்தி திறனாக இருக்கட்டும், பால் உற்பத்தியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அந்த மாடு கன்று போட்டு அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நம்ம கொடுக்குறோம் பார்த்தியா, நம்ம ஃபஸ்ட் டைமாக கொடுக்குறோம் பார்த்தியா, அந்த ஒரு தாய்ப்பால் தான் எல்லாத்தையுமே அந்த கன்றுக்குட்டி எப்படி வளரணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தீர்மானிக்கிறது அந்த ஒரு தாய்ப்பால். அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் எல்லாருமே பண்ணுங்கள். பண்ண தவறாமல் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அதனால் சொல்கிறேன், நான் சொல்கிறத நான் சொல்லிட்டேன். அதாவது எல்லாருமே வந்து உங்களோட மாட்டுக்கு இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். சிந்திச்சு செயல்படுங்க நண்பா.